அனைவருக்கும் வில்லேஜ் இப்படி சார்பாக முதற்கான வணக்கம் உங்களால் வளர்ந்து வரும் ஒருவன் மேலமான நெல்லியான இந்த மாசத்துல வெயிலும் வருது அதே போல மழையும் வருது நம்ம போது பனியும் ஊத்துது நம்ம உடம்பு வந்து தாங்க மாட்டேங்குது உடம்பு தாங்காம காய்ச்சல் சளி இருமல வந்து வருது அந்த காய்ச்சல் சளி இருமல போகக்கூடிய நெல்லிக்காயை வச்சு நம்ம நெல்லிக்காய் ரசம் தான் நம்ம தயார் பண்ணியிருக்கோம் உடம்புக்கு அவ்வளவு ஒரு சத்தானது இந்த நெல்லிக்காய் ரசம் எப்படி தயார் பண்றதை பாக்குறதுனால வில்லேஜ் ஹெல்த் புடி சேனல புதுசா பாக்கக்கூடிய நண்பர்கள் தயவுசது லைக் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் சேனல் உங்களுக்கு வந்து சேரும் வாங்க இப்ப காய்ச்சல் சளி இருமலை வரட்டக்கூடிய நெல்லிக்காய் ரசம் எப்படி செய்தோங்கிறத பாத்துருவோமா வாங்க பாத்துருவோம் பாத்து பருப்பு வேக வைக்கிறதுக்கு மண் மண்கடாய வச்சுக்கிறேன் தேவையான சேர்த்துக்கிறேன் தண்ணியில் துவரம் பருப்பு நூறு கிராம் சேர்த்துக்கிறேன் பருப்பு என்ன சேர்த்து பருப்பு நல்லா வெந்து நல்லா கொலைகட்டம் நம்ம சேர்த்த பருப்பு பாருங்க நல்லா மலர்ந்து நல்லா குழஞ்சிருந்து பத்தியில இந்த மாதிரி பருப்பை நல்லா கொலைய நல்லா வேக வச்சுக்கணும் மசாலா ஒண்ணு ரெடி பண்ணணும் மிக்சி ஜாரை எடுத்து மிளகு ஒரு தேக்கராண்டி சேர்த்துக்கிறேன் அதே போல சீரகம் ஒரு தேக்கராண்டி சேர்த்துக்கிறேன் நம்ம சாப்பிடக்கூடிய நெல்லிக்காய் ரசம் நல்ல சீர சக்தி ஆகிறதுக்கு ஓம கா தேக்கராட்டி தோல் உரிக்காத பூண்டு பத்து பண்ண தோல் நீக்கிய இஞ்சி அரைத்தோண்டு சேர்த்துக்கிறேன் நெல்லிக்காய் ரசத்துக்கு சேர்த்தா அவ்வளவு அருமையா இருக்கும் பத்து சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கி அலசி இப்ப சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன் நல்ல பெரிய சைஸ் நெல்லிக்காய மூணு எடுத்து நல்லா தண்ணியில நல்லா அலசி இது பிறகு நெல்லிக்காயுடைய விதைய நீக்கி இப்ப நெல்லிக்காவுடைய சதையை மட்டும் இப்ப சேர்த்துக்கிறேன் மிக்சி சார்ல சிறிதளவு கொத்தமல்லி தலையை நல்லா அலசி அதையும் சேர்த்துக்கிறேன் அலசின கருவேப்பிள்ளையா ரெண்டு இனக்கு சேர்த்துக்கிறேன் ஐம்பது கிராம் தக்காளி பழத்தை அலசி இப்ப நான் சேர்த்துக்கிறேன் நெல்லிக்காய் ரசத்துக்கு தேவையான அனைத்து மசாலாவும் நம்ம மிக்சி சாரில் வந்து சேர்த்துக்கிட்டோம் இப்ப நல்ல பொறுப்பு நல்லா அரைச்சிட்டு வந்துருவோம் நம்ம மானில வந்து கந்தளம் கதக்கெழமா இந்த மாதிரி நம்ம கந்தல் கதக்கல நல்லா அரைச்சிக்கணும் நெல்லிக்கா மசாலாவை நெல்லிக்காய் ரசம் நம்ம தாளிப்பு செய்கிறதுக்கு மண்கடாய் வச்சுக்கிறேன் மண்கடாய் நல்லா காஞ்சிருச்சு ரெண்டு தேக்க ரெண்டு எண்ணெய் சேர்த்துக்கிறேன் இங்கே விருப்பப்பட்டால் நெய்யில் கூட தாளிச்சிக்கலாம் அது உங்களுடைய விருப்பம் நான் வந்து கடல் எண்ணெய் சேர்த்துருக்கேன் நம்ம காரைக்குடி செட்டி நாட்டு ஏரியானாவே தாளிக்கையில் நம்ம வர வந்து கண்டிப்பாக நம்ம சேர்ப்போம் அது எந்த குழம்பாக இருந்தாலும் சரி இப்போ நெல்லிக்காய் ரசத்துக்கு காம்பனிக்கே வர அஞ்சு சேர்த்துக்கிறேன் வர மிளகாயோட பருப்பு அரை தேக்க ரெண்டு சேர்த்துக்கிறேன் அதே போல சீரக அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன் மிளகு கால் தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன் அலசின நம்ம சேர்த்த அனைத்து பொருளுமே நல்லா புரிஞ்சிருச்சு மிக்சி சாரில் அரைச்ச நெல்லிக்காய் மசாலா வந்து இப்ப சேத்துருவோம் மிக்சியில அரைச்ச மசாலாவை நல்ல எண்ணெயில வதக்கணும் நல்ல எண்ணெயில வதக்கட்டும் நம்ம சேர்த்த நெல்லிக்காய் மசாலா எப்படி பாருங்கள் என்ன குப்பிக்குது வத்திலா இந்த மாதிரி நல்லா குப்பளிக்கணும் நெல்லிக்காய் மசாலாவோட அரை தேக்க ரெண்டி மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம் சேர்த்த மஞ்சள் தூளை நம்ம பாணியில் நல்லா கிண்டுன்னு நல்லா கிண்டி விட்டு மணிச்சட்டில சேர்த்த நெல்லிக்காய் மசாலா நல்லா எண்ணெயில நல்ல பச்சை வெள போற அளவுக்கு நல்லா வதங்கிட்டேன் மிக்சி நம்ம அரைச்சிருக்கோம் அதே போல நெல்லிக்காயும் புளிப்பு தான் நெல்லிக்காய் புளிப்புக்கும் நெல்லிக்காய் சைஸ் புளியம்பளை இரநூறு எம்பியில கரைச்சு சேர்த்துக்கறேன் சேர்த்த புளி தண்ணியை கிண்டு கிண்டி விட்டுட்டு பருப்பு வந்து சேர்த்துக்கிட்டுருவோம் நெல்லிக்காய் நம்ம சேர்த்துருக்கோம் அந்த நெல்லிக்காயும் புளிப்பு தான் புளி நெல்லிக்காய் சைஸ் வந்து நம்ம சேர்த்துருக்கோம் புளியுடைய தன்மையும் புளிப்பு தான் ஆனால் அந்த புளியுடைய தன்மையும் நெல்லிக்காயுடைய புளிப்பு தன்மையும் போக்குறதுக்கு நம்ம பருப்பு தண்ணி வந்து இப்போ சேர்த்துருக்கோம் நெல்லிக்காய் ரசத்துக்கு தேவையான பச்சை தண்ணி எழுநூறு மில்லி தண்ணி வந்து சேர்த்துக்குவோம் நம்ம சேர்த்த அனைத்து பொருளும் நல்லா கொதி வரட்டும் இப்போ ரசம் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு ரசம் வந்து கொதிச்சிச்சுன்னா கடுத்து போகும் சொல்லி சொல்லுவாங்க அந்த காலத்துல நம்ம காரைக்குடி செட்டி நாட்டு ஏரியால பித்தளை பாத்திரம் வந்து பயன்படுத்தி இருக்காங்க அந்த பித்தளை பாத்திரத்துல முலாம் வந்து பூசுவாங்க அந்த ஈயம் முலாம் பூசுறதுனால ஈயம் பூசிய பாத்திரத்தை பயன்படுத்தி ரசம் செய்தோம்னா பாத்திரத்துல ஈயம் பூசினா முலாம் வந்து உருகிரும் அதனால உருகுனா அந்த ரசத்துல பட்டு ரசம் வந்து கடுத்து போவோம் அதனாலதான் ரசம் வந்து கொதிக்க விட மாட்டாங்க இது வந்து எனக்கு தெரிஞ்சது அதை வந்து நம்ம மக்களுக்கு வந்து நான் தெரியப்படுத்துறேன் அதனால வந்து ரசம் வந்து கொதிக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனால் ரசம் வந்து நம்ம வைக்கையில் கல்லுப்பு முதல்ல நம்ம சேர்த்ததான் அந்த ரசம் வந்து கடுத்து போவோம் அதனால தான் நம்ம கல் உப்பு வந்து கடைசியில் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம் அட்டாடா இப்பவே ரசம் வந்து மூக்கை தொலைக்குது ஒரு தேக்கரண்டி பெருங்காயத்தூள் வந்து சேர்த்து பெருங்காயத்தூள் சேர்த்தோம்னா மனமும் ருசியும் அப்படி இருக்கேன் சேர்த்த பெருங்காயத்தூளை நல்லா அப்படியே கிண்டி விட்டு இங்க பெருங்காயத்து நெல்லிக்காய் மசாலா சேர்த்து நம்ம வதக்கணும் பத்தி இல்ல அப்பவும் நீங்க சேர்த்துக்கலாம் இந்த நம்ம பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம் இந்த நேரத்தில் நம்ம பெருங்காயத்தூள் நம்ம சேர்த்தோம்னா நல்ல வாசனையாகவும் நல்ல மனமாவும் இருக்கும் ரசம் நல்லா காரசாரமும் நல்லா குதிச்சுக்கிட்டு இருக்கு கருவேப்பிலையும் கொத்தமல்லி தலையும் சின்ன சின்னமாக நறுக்கி பத்தி சேர்த்துக்குவோம் கொஞ்சமா கருவேப்பில கொத்தமல்லி சேர்த்தோம்னா ரசத்துக்கு அப்படி தாங்க நம்ம என்னதான் மசாலா சேர்த்து நம்ம எந்த பொருள் நம்ம செய்தா கல்லு உப்பு சேர்க்கலைன்னா அடாதா அந்த ருசியே இருக்காது அதனால கல்லு உப்பு ஒரு தேக்கரண்டி இப்ப கடைசியா சேர்த்துக்கிட்டேன் கல்லு உப்பு சேர்த்தா தான் மனமும் ருசியும் தெரியும் சேர்த்த கல்லு உப்பு அப்படியே நல்லா கிண்டி விட்டு நண்பர்களே காய்ச்சல் சளியை வரட்டக்கூடிய நம்ம நெல்லிக்காய் ரசம் வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம் நண்பர்களே நம்ம ருசிக்க வேண்டியதன் நீங்களும் நண்பர்களே அவ்வளோ அருமையாக இருக்கு வெள்ளை சாதத்தை நல்ல சுட சுட வடிச்சு அதில் அந்த நெல்லிக்காய் ரசத்தை ஊத்தி அடிச்சாலும் இருக்கு காய்ச்சல் சளி இருமெல்லாம் ஓடி போயிருங்க ஓடி நீங்களும் நெல்லிக்காயை பயன்படுத்தி நெல்லிக்காய் ரசம் வந்து நீங்க தயார் பண்ணி சாப்பிட்டு பாருங்க ஒரு ருசியா இருக்கு இதே மாதிரி நண்பர்களை நீங்களும் அதே போல நமது வில்லேஜ் கழுத்து புதுசா பார்க்க கூடிய நண்பர்கள் லைக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம போகிற வில்லேஜ் எழுத்து சேனல் உங்களுக்கு வந்து சேரும் மீண்டும் அடுத்த வில்லியை சந்திப்போம் உங்களால் வளர்ந்து வருவோம் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியான ஆட்சியப்பன் நன்றி வணக்கம்